வணக்கம். நான் ரொம்ப நேரம் பேச போகிறதில்ல. இந்த இந்த நூலை படித்த பிறகு எனக்கு கொஞ்சம் வெக்கமாக இருந்தது. அப்புறம் எனக்கு பாக்கியத்து மேலே கோபமும் வந்தது. இந்த ஆள் இந்த புத்தகத்தை பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஏன் எழுதலைன்னு. நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், இந்தியாவில் கருப்பர்களுக்கு என்னென்ன அநீதி இழைக்கப்படுகிறதோ அந்த அநீதி இழைக்கப்படுகிற ஒரே சமூகம் இந்தியாவில் தலித் சமூகம். அந்த சமூகம் விழிப்படைந்தால்தான் இந்தியா முன்னேறும். எத்தனையோ சாதி நீ பேசு. இந்த புத்தகம் அந்த மக்கள் சேரியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞனும் இதை படித்தால் அவன் தன்னுடைய விளையாட்டை அரசியலாக மாற்றுவான். அதுதான் எனக்கு தேவை. இந்த புத்தகத்துக்கு ஏன் நான் அதை சிறப்பாக சொல்கிறேன்னு சொன்னால், இது நம்முடைய கிராமப்புற தலித் உழைப்பாளிகளுக்கு இது ஒரு வரலாற்று பாடமாக அமையும். எல்லா ஸ்போர்ட்ஸையும் அரசியலாக்கிடுவாங்க, அது நடக்கும். அதுதான் இதனுடைய முக்கியமான விஷயம். அப்புறம் இந்த குத்து சண்டையை பற்றி அவர் நபர் நல்லா சொன்னார். அதில் மோமினுடைய ஸ்டைல் என்ன தெரியுமா? அவர் என்ன சொல்கிறாரு, நீ சண்டை போடும் பொழுது அந்த எதிராளியாக இருக்கிறவன் நண்பனாக பாருங்கிறான். மூக்க உடைச்சிடாத, நண்பனாக பார். அதான் இந்த பஞ்ச் இருக்கு இல்லையா, அதுக்கு அது சயின்ஸ். அது அந்த அந்த சயின்ஸ் அவன் பிரயோகிக்கிறான். அதில் எல்லாம் ரூல்ஸ் இருக்குது. ஒரு விளையாட்டு தான், மற்ற எல்லா விளையாட்டையும் முதலாளி வர்க்கம் கமர்ஷியல் ஆக்கிடுது. கிரிக்கெட்டா காசு, மேட்ச் ஃபிக்ஸிங். ஸ்போர்ட்ஸ் வேறு, கேம் வேறு. ஸ்போர்ட்ஸ் வந்து ரூல்ஸ் இருக்கும், அதை பின்பற்றலைன்னா தண்டனை கிடைக்கும். ஆனால் கேமுங்கிறது இருக்கவே இருக்காது. கிரிக்கெட்டு ஸ்போர்ட்ஸு எப்போ கேமாக மாறிச்சு? மேட்ச் ஃபிக்ஸிங் வந்துடுது. அப்போ ஸ்போர்ட்ஸை வந்து ஸ்போர்ட்ஸை வைக்கக்கூடிய ஒரே இது இந்த பாக்ஸிங் தான். அதனால் இந்த பாக்ஸிங் வந்து கியூபாவில் ஏன் அவர் போனார்னு சொன்னால், கியூபா தான் சிறப்பான குத்துச்சண்டை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நாடு.
அதனால அவர் ஆப்பிரிக்க மக்கள் விடுதலை அடைவதற்கும் கியூபாவில் இருக்கக்கூடிய அரசு அவர்களுக்கு பயிற்சி கொடுப்பதற்காகவே அவங்க ஒன்று பெரும் முதலாளிகள் கூட்டம் விளையாட்டுக்களை காசாக்க பார்க்கிறது. ஆனால் சோசியலிச சக்தி அதை அரசியலாக பார்க்கிறது. அப்படிப்பட்ட அரசியலை கொண்டு வர வேண்டும் என்பதற்கு பாக்கியம் கொடுத்த புத்தகம் பயன்படும். தயவுசெய்து நீங்கள் நீங்கள் உங்களை படிக்க நான் சொல்லலை, புத்தகத்தை வாங்குங்க. எங்காவது ஒரு ஸ்லம்மில் இருக்கக்கூடிய பத்து இளைஞங்கையில் அவனை படிக்க வச்சிட்டிங்கன்னா போதும். Red salute.